திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மாங்குடி பாலத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் செல்லும் சாலை சேதமடைந்து குண்டும் குழியுமாக இருப்பதால் இப்பகுதி வழியாக செல்லக்கூடிய பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தினந்தோறும் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்து பலமுறை அதிகாரிகளிடம் சாலையை சீரமைத்து தரக்கோரி மனுக்கள் கொடுத்தும் இதுவரையிலும் சாலையை சீரமைத்து தராததை கண்டித்து பங்கநகர் பகுதியில் சாலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் மேலாடையை கழற்றி அரை நிர்வாணமாகவும் பெண்கள் ஒப்பாரி வைத்து கும்மியடித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சாலையை சீரமைத்து தராவிட்டால் தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தனர். உடனடியாக தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த முத்துப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இன்னும் சில நாட்களில் சரி செய்து தரப்படும் என தெரிவித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
ஏ டாட்டா சொல்லுறா குழிய நொப்பலைய குழிய சீரு செய்யல, இன்னமும் செய்யல. அரசாங்கம் காணுங்க, ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம்.